கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற, பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற, கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கி கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய, அவர்கள் வக்காலத்து வாங்கிய தாண்ட பிள்ளைகளை அது சிங்களமோ தமிழோ அமெரிக்காவில் படிக்க வைத்திருக்கின்ற அல்லது வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற அந்த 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 தன்னால் செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த யாழ் மக்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட யாழ் மக்கள் சொல்கிற வர வேண்டாம், இவர் சொல்லுகின்றார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க விட மாட்டேன். காலடி வைக்கிறது ஐயா, முதல்ல உங்களுக்கு காலடி வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார். நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போறோம். இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாரிட பணம் என்ன? தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும். நீ வச்சிருக்கிற எஸ்டிஎஃப் வந்து தமிழனா? வெக்கம் ஐயா, வெக்கம். நீங்கெல்லாம் ஒரு அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய கபிலன் மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், கபிலன் அவர்கள் வெற்றி பெறட்டும், வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதவி பிரமாணம் செய்யவிட மாட்டேன், வழக்கு போடும். உனக்கு வழக்கு போடுறத தவிர வேறு ஒன்றும் இல்லை தாண்டே எங்களுக்கு தெரியும். ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இது வந்து வேற எதுவுமல்ல, அந்த தோல்வியில விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடையில் இருக்கின்ற அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். இது இன்றைக்கு இந்த இன்றைக்கு இருக்கின்ற நான் சொன்னேன் தானே, இன்னைக்கு போக்கிடம் இல்லாதிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இந்த வர்த்தமானியை பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு இதிலிருந்து சத்தம் போடுவதற்காக பயன்படுத்துகின்றார். இதுதான் உண்மை. இதுல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கும் அரசாங்க அதிபர்கள் அனைவருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் அனைவருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் வடமாகாணத்தில் காணி பிணக்குகள் பல பிணக்குகள் இருக்கு, தீர்க்கப்பட வேண்டும்.
இதில் உறுதிப்படுத்தப்பட்ட காணிகள், உறுதியான காணிகள், உறுதியில்லாத காணிகள், தீர்க்கப்பட வேண்டிய காணிகள் அனைத்தும் இருக்கின்றன. ஒன்று, கடந்த காலங்களில் எங்களுக்கு எல்லோருக்கும் யுத்தம் காரணமாக இன்றைக்கு 30 வருடங்களுக்காக யுத்தம், இன்றைக்கு எங்களுடைய வனவள திணைக்களம் சொல்லுது, இன்றைக்கு ஒரு சில பிரதேசங்கள் தாங்களுக்கு காட்டுக்கு சொந்தமான காணி என்று. ஆனால் உண்மையில் காட்டுக்கு சொந்தமான காணி அல்ல, அது விவசாயிகள் வயல் செய்த காணிகள். நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம் அவர்களுக்கு, முதல் வேலையாக ஏன்னா வனவள திணைக்களம் நீங்கள் இருந்த இடத்திற்கு போங்க, மிச்சத்தை விடுங்கும். அதன் பிறகு விட்டதன் பிறகு அந்த பிரதேசத்திற்கு என்ன செய்வது, அது மீண்டும் பயிர் செய்ய பயன்படுத்துவதா அல்லது வேறு எதுக்காக பயன்படுத்துவதா என்பது தொடர்பாக தீர்மானம் பிறகு எடுக்கலாம். ஒன்று. அதே போல் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், பல பல காணிகள் இருக்கின்றது. இன்னமும் கூட அந்த காணிகள் அளவிடப்படாது அல்லது அவ்வாறான ஒரு சிக்கலுக்குள்ள காணிகள் இருக்கும். அந்த காணிகள் அனைத்தையும் அளவிட்டு அளவிடுகின்ற காணிகள் தனியாருக்கு சொந்தமான காணிகளாக இருக்குமானால் அவைகளை மீள அவர்களிடமே கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக அவர்களுக்கான உறுதிகளையும் வழங்கி டீடையும் வழங்கி அவர்களிடமே பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது, மிச்சம் இருக்கின்ற காணிகளை அரசுக்கு சொந்தமான காணிகளாக மாற்ற வேண்டும். அது மாற்றுவது வேறு எதற்கும் அல்ல. நாளைக்கு நாங்கள் இன்றைக்கு தென்னம் முக்கோணம் ஆரம்பிக்க இருக்கின்றோம், பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம். வேறு யாருக்கும் கிடையாது. வடக்கில் இருக்கின்ற காணிகள் அனைத்தும் வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கு சொந்தம். ஆனால் அவைகளை என்ன சொல்வது, அவைகளை சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. சீர்குலைந்து போயிருக்கின்றது. இன்றைக்கு யாருடைய காணி, எதற்கான காணி, அந்த காணிகளுடைய தொகை என்ன, எல்லை எங்க என்பது கூட தெரியாத நிலைமையில் இருக்கின்றது. அவைகளை சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை கடந்த இந்த கெசட் வந்து கடந்த 3ஆம் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இன்னைக்கு ஒரு மாதங்களுக்கு மேலாகின்றது. அந்த ஒரு மாதங்களுக்கு மேலாகின்ற போது இது திரும்ப வாய் திறக்கல. இன்னைக்கு வேறு எதுவும் இல்லை, இது அரசியல் தேர்தல். அரசியலுக்காக இன்றைக்கு இந்த அவலகரமான வேலையை அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். அதனால் மக்களுக்கு நாங்கள் சொல்கின்றோம், இங்கு இருக்கின்ற காணிகள் ஒரு அங்குலத்தை கூட வேறு எவருக்கும் வழங்க போவது இல்லை.
அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மக்களுடைய காணிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய காணிகள் இன்றைக்கு வேறு வேறு ஆட்களுடைய பெயர்கள் இருக்கின்ற காணிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றது. அந்த சூறையாடப்பட்டிருக்கின்ற காணிகள் அனைத்தையும் மீள மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவை நிமித்தமாகவும் தான் இந்த கேசட் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், EPDP-ஆகவும் இருக்கலாம், EPRLF-ஆகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்க அப்படி இல்லை. நாங்க இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்க செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால், உண்மையான பற்றுனா இல்லை போலி பற்று தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதில் உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு அகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தி. நகைகள் வந்தது நல்லமா இல்லையா? மீள கொடு இல்ல கொள்ளையடிக்க இப்ப நம்ம சொல்ல நமக்கு தெரியாத தோழ இன்றைக்கு அங்கன எத்தனை கிலோ தங்கம் இருக்குது, அவைகள் தங்கமா இல்லையா என்பதை பரிசீலிப்பதற்கும் கூட நம்ம இன்றைக்கு அதற்கான ரசாயன பிரிவு எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துருக்கோம், போலீசாரிடம் இருக்கும். அப்ப எதிர்வரும் காலங்கள் அதுகள் உண்மைத்தன்மை வெளிவந்த பிறகு அதுல என்ன லிஸ்ட் இருக்குது, அதுக்கான பெயர்கள் இருக்கு, அதுகளை நாங்கள் மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கோம். அப்ப அதே போல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப இது அது மாத்திரமா தங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் இருக்குது. இனி எதிர்வரும் காலங்கள் ஒரு சில விஷயங்கள் எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல விஷயங்கள் வெளிப்பட இருக்கின்றது, வெளிப்படுகின்றது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.